ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் பிள்ளையே, இதோ திருச்செந்தூர் முருகன் அதிர்ஷ்டவேல் தொடு என் செல்லமே. உனக்கான நல்ல செய்தி நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீட்க முடியும். நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகின்ற அழுகையும் என்னை பாழாய்ப்படுத்துகிறது. இனி உன்னை அதிகமாக நேசிக்கப் போகிறேன் உன் முருகப்பெருமான். இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்களை எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ என்னுடைய வேலை தொட்ட நேரத்தில் உனக்கான அதிர்ஷ்டம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை அரவணைத்து அரு அனுசரித்து கொண்டு செல். வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணாக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்க முடியும் என்று திட்டமிட்டு செயல்படு. பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கின்றார்கள் என்றெல்லாம் கவலைப்படாதே. அவர்கள் எல்லாம் உன் வளர்ச்சியை பிடிக்காமல் மீண்டு வந்து விடுவாய் என்று பயத்தில் புலம்புகிறார்கள். அவர்களுக்கு எல்லாம் உன்னுடைய புன் சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டிவிடாதே. மேலும் அவர்களிடம் விவாதம் செய்ய வேண்டாம் என்று நான் உன்னிடம் எச்சரிக்கை செய்கிறேன். நீ எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக நீ சர்க்களில் இருந்து மீண்டு வந்து சாதிக்கப் போகிறாய். இதோ உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்திக் கொண்டு சென்றவர்களும் உன்னை வேதனைப்படுத்தியவர்களும் ஏளனமாக பேசியவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக பாடுபடுவேன் உன் முருகப்பெருமான். உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். கவலைப்படாதே. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை ஏழு தலைமுறைக்கு கவசமாக காக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலைப்படாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் நான் உன்னுள் இருப்பேன். உனக்கு அதை தாங்கும் வலிமையும் பிரச்சனையை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் நிச்சயமாக அளிப்பேன். வாழ்க்கையில் நடக்கும் எந்தவித செயலும் என் அனுமதியின்றி நடக்காது. அதேபோல் வாழ்வில் என்ன நடந்தாலும் உனக்கான நன்மைக்கானது என்று மட்டும் முழுமையாக நம்பு. வாழ்வில் அனுபவிக்கும் எல்லா சுகங்களும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. ஆம், நிச்சயம் அதை நீ மனதார உணர்வாய். தாய் தன் குழந்தைகளுக்கு எப்படி பார்த்து பார்த்து செய்வாளோ அதே போல்தான் என் பிள்ளையாகிய உன்னை நான் நிச்சயமாக கண்ணுக்குள் வைத்து பார்த்து கொள்வேன்.
இதோ என்னுடைய அதிர்ஷ்ட வேலை தொட்ட நேரத்தில் உனக்கான பல அற்புதங்களை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க உன்னிடம் நான் வந்துள்ளேன். வார்த்தை என்பது ஏணியை போன்றது. சில சமயம் தூக்கியும் விடும், சில சமயம் இறக்கியும் விடும். ஆக ஆகவே பேசும்போது வார்த்தைகளில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் தவறான வார்த்தையை கொட்டிவிட்டால் மனதை அறுத்து ரணப்படுத்தி விடும். நீ தேடிச் சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரமாக மாறிவிடும். ஆம், கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. உனக்காக உன் முருகப்பெருமான் என்னுடைய ஆலயத்தில் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். விரைந்து வா. ஏனென்றால் மக்கள் ஒருவித ஆடம்பரத்திற்கு பழக்கப்பட்டு விட்டால் உமக்கு அத்தியா அத்தியாவசியமானது என நம்பத் தொடங்கி வருகின்றனர். வாழ்வதற்கு நமக்கு என்ன தேவை? அன்றாட வாழ்க்கைக்கு என்ன தேவை? உணவு, உடை, உறைவிடம் தானே. இதை தவிர உனக்கு பேராசை எதற்கு? அதிகம் ஆசை கொள்ளக்கூடாது. உனக்கு எது சிறந்ததோ எது நல்லதோ அதை மட்டும் உனக்கு நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன். அது எனக்கு தெரியும் உனக்கு என்ன தேவை என்று. உனக்கு மற்றவர்கள் எதையெல்லாம் செய்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் மற்றவர்களுக்கு ஒருபோதும் செய்துவிடாதே. அதேபோல்தான் உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக புலம்பி உன் மனதை கெடுத்து கொள்ள வேண்டாம். எந்தவித பாசமும் நேசமும் இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை. ஆகவே நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? இனிமேல் எதற்காகவும் எப்போதும் கவலைப்படக்கூடாது. உன் முருகப்பெருமான் நான் இருக்கின்றேன். நிச்சயமாக சத்தியமாக நீ ஜெயிக்கப் போவது உறுதி. ஆகவே எந்த பிரச்சனை உனக்கு அதிகம் கஷ்டம் தருகின்றதோ அந்த பிரச்சனையாலே தான் நீ வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்கிறாய். அதை முதலில் மனதில் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஆம், மனிதர்கள் காட்டும் வழியில் காலமானது பயணிக்காது. காலம் காட்டும் வழியில்தான் ம மனிதர்கள் பயணிக்க முடியும் என்பதை நீ நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அவமானங்களை சகித்து கொள்ள பழகு. அதுதான் உன் வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கும் பாடம். உன் வாழ்க்கை அழகிய பூந்தோட்டமாக மாறப்போகிறது. என் பிள்ளையே, உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த முக்கியமான நிகழ்ச்சி உன் வாழ்க்கையில் அற்புதமாக அரங்கேறப் போகிறது.
என் செல்லப்பிள்ளை, நீ உயிராய் நீ இருப்பாய். மகன் இல்லாத வீடுகளில் மருமகன் மகனாகிறான். மகள் இல்லாத வீடுகளில் மருமகள் ஒருபோதும் மகளாக ஆகுவதில்லை. ஆகவேதான் ஒரு கதவு மூடப்படும் போது மற்றொரு கதவு திறக்கப்படுகிறது. ஆனால் நாம் மூடப்பட்ட கதவையே பார்த்து கொண்டிருந்தால் திறக்கப்படும் கதவை தவற விடுகிறோம். புகழ்ச்சியினால் வரும் போதை வாழ்க்கைக்கு கேடு. அதிக அன்பினால் வரும் போதை ஆயுசுக்கும் கேடு. இவை அனைத்தும் உன்னிடம் இருந்தால் உன் வம்சத்திற்கே கேடு. ஆகவே எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கும் ஒருவருக்கே எதிர்பாராதது அனைத்தும் கிடைக்கும். நான் சொல்வது உனக்கு சரியென்று படுகிறதா? இதோ உன் மனதில் உள்ள ஏக்கத்தை புரிந்து கொண்டேன். உனக்கு தேவையானது அனைத்தும் கொடுக்கிறேன். நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ அதுவரை சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் என்னை வணங்கிக் கொண்டே இரு. ஆகவே முதலில் உன்னை நீ முதலில் நம்ப வேண்டும். மனவேதனையை குறைத்து கொள்ள குறைத்து கொள்ள வேண்டும். விரக்தியை விட்டுவிடு. உன்னை அலட்சியப்படுத்துகிறவங்களை நீ நினைத்து கொண்டே இருந்தால் உன்னால் முழுமையாக உன்னுடைய வேலையை செய்ய முடியாது. நீ உண்டு வேலை உண்டுன்னு மட்டும் இரு. உன்னை அலட்சியப்படுத்துகிறவங்க எப்பவுமே வேதனைப்படுத்துகிற மாதிரியே தான் பேசுவார்கள். அதெல்லாம் அவர்களுக்கு தப்பாகவே தெரியாது. ஏனென்றால் அதுதான் அவர்களின் குணம். இதனால் உனக்குத்தான் மனது பாதிக்கும். ஆகவே ஒவ்வொரு நாளும் வீணாக போய்விடும். உன்னுடைய வாழ்க்கையில் முழு கட்டுப்பாடுமே உன்னிட்டத்தான் இருக்கிறது. உன் வீட்டு சாவியை நீ எப்போதும் எப்படி பத்திரமாக வைத்திருப்பாயோ அதுபோல்தான் உன் மனதும். உனக்குள்ள பொக்கிஷத்தை பத்திரமாக வைத்துக்கொள். எப்ப எதை எப்படி செய்யணுங்கிறது நீ நிர்ணயிச்சுக்கோ. நீ மட்டுமே எதையும் முடிவு பண்ணு. உனக்கு சம்பந்தமே இல்லாதவங்க முடிவு பண்ண முடியுமா? ஆகவே மனதோட கட்டுப்பாட்டை நீயே வைத்துக்கொள். அலட்சியப்படுத்துகிறவங்களை ஒரு பொருட்டாகவே நினைக்காதே. நினைத்தால் எந்த ஒரு காரியத்திலும் உன்னால் முழுமையாக ஈடுபட முடியாது. மனம் அலைக்கழிக்கும். மன அழுத்தத்தால் என்னால் முடியும், யாருடைய தயவு தாட்சணியம் இல்லாமல் வாழ முடியுமோ வாழ்ந்து காட்டு. தைரியமாக இரு, துணிச்சலோடு இரு, எதையும் எதிர்கொள். யார் முன்னாலும் வாழ்ந்து காட்டலாம். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவணபவ.